அல்லாஹு தஆலா குடும்ப உறவை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லுகிறானே, இதில் முதன்மையானவர்கள் யார்? குடும்ப உறவுண்டா யார்? அவர்களை எப்படி சேர்ந்து வாழ வேண்டும்? அப்படி சேர்ந்து வாழ்கிற பொழுது வாழ்க்கையில் கிடைக்கிற பரக்கத்துகள் என்ன? முதலாவது விளங்கிக் கொள்ளுங்க, குடும்ப உறவு என்று சொன்னால் அதில் முதன்மையானவர்கள். இப்ப நாம் பிர்ருல் வாலிதைன், தாய் தந்தைக்கு உபகாரம் செய்வது என்பது தனியான ஒரு தலைப்பு. ஆனால் குடும்ப உறவுகள் என்று சொல்கிற பொழுது முதலாவது இடத்தில் இருப்பவர்கள் தாய் தந்தை. முதலாவது இடத்தில் இருப்பவர்கள் தாய் தந்தை. அதிலும் குறிப்பாக தாய். தாயுடைய விஷயத்துல தாயுடைய விஷயத்துல ஒரு மனிதன் அவனுடைய நாவை அவனுடைய உள்ளத்தை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். வார்த்தைகள் சி என்று சொல்லிவிடக்கூடாது. நம்ம அடிக்கடி கேள்விப்படுறது சி என்று சொல்லிவிடக்கூடாது. அந்த வார்த்தை இதற்கு மேலால் ஒரு முஃமின் இதற்கு இந்த வார்த்தை இதற்கு மேலால் பேசவே கூடாது. அப்ப என்ன அர்த்தம் என்றால், சீன்னு கூட ஒரு மனிதனுக்கு சாதாரணமா ஒரு விஷயத்தை தரும் பொழுது இதையா செஞ்சீங்க சி அப்படின்னு சொல்லிடக்கூடாதுண்டா வேறு வார்த்தைகளை பயன்படுத்த இயலுமா? பயன்படுத்த இயலாது. குடும்ப உறவுல முக்கியமாக சிலர் மாமாட்ட நல்ல பேர் எடுப்பார், சாட்சிட்ட நல்ல பேர் எடுத்திருப்பாங்க, சில பொழுது தங்கச்சி தம்பிட்ட நல்ல பேர் எடுத்திருப்பாங்க, வாப்பாட்ட நல்ல பேர் எடுத்திருப்பாங்க, உம்மாட்ட நல்ல பேர் இல்லை. முதலாவது இங்கேயும் தான் வரணும். உம்மாட்ட உம்மா வாப்பாட்ட நல்ல பேர் இல்லை, ஊர் முழுக்க நல்ல பேர் எடுத்திருப்பார், ஒரு பிரயோசனம் இல்லை. ஊர் முழுக்க நல்ல பேர். ஏன்னா அந்த புள்ள வந்து எல்லாருக்கும் வேலை செஞ்சு கொடுப்பாரு, எல்லா விடயங்கள்லையும் எல்லாருக்கும் உதவியா ஒத்தாசை இருப்பார். ஆனால் தாய் தந்தையினுடைய விஷயத்துல அந்த உதவி ஒத்தாசை இருக்காதுன்னா ஒரு பிரயோசனம் இல்லை. தாய் தந்தையருடைய உள்ளத்தை முதலாவது குளிர வைக்க வேண்டும். இந்த உலகத்தில் தோன்றிய எல்லா அறிஞர்கள்ல மிகப்பெரிய அறிஞர்கள் எடுத்து பார்த்தால் அதிகமானவர்களுடைய அந்த வளர்ச்சிக்கும் முயற்சிக்கும் உச்சத்துக்கும் காரணம் தாய் தந்தையினுடைய பிரார்த்தனை. உள்ளத்தால செய்யணும். என் பிள்ளைக்கு அல்லாஹ் இந்த அருளை செய்யணும், இந்த பரக்கத்தை கொடுக்கணும் என்ற அந்த உள்ளத்தால தாய் தந்தையினுடைய பிரார்த்தனையை பெறுகிற பிள்ளைகளாக நாங்க இருக்கணும். அஞ்சு நேர தொழுகையை தொழுகிற மாதிரி ஒவ்வொரு நாளும் தாய்க்காக தந்தைக்காக பிரார்த்திக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, தாயினுடைய இடத்துக்கு உலகத்துல யாரும் வர முடியாது. தாய் அது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்த அந்தஸ்து. தாய் என்ற அந்த அந்தஸ்து இருக்கிறதே, குடும்ப உறவுகள் எல்லா உறவுகளிலும் நீங்கள் முதன்மையாக வைக்க வேண்டிய உறவு அதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு மனிதர் வந்தார். வந்து கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, மன் அஹப்புன் நாஸ் பிஹுஸ்னி ஸஹாபதி, நான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உறவுகளிலும் மிக நெருக்கமாக இருப்பதற்கு, மிக நெருக்கமாக நெருங்கி இருப்பதற்கு மிக அருகதையுடையவர் யார் என்று சொன்ன பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உம்முக, உம்முக்கன்னு சொன்னாங்க. அப்ப அந்த மனிதர் ரெண்டாவது ஒரு ஆளை ரசூலா சொல்லுவாங்க தானே, அந்த ரெண்டாவது ஒரு ஆள் யார்? சும்மமன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டாவது இடத்திலையும் உம்முக்க. மூன்றாவது சும்மமன் சும்ம உம்முக்க. நாலாவது யார்? அபூக்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹீஹ் புகாரில் வருது. அன்புக்குரிய சகோதரர்களே, நூறுல எழுபத்தஞ்சு வீதமான அந்த அந்தஸ்தும் அன்பும் பாசமும் நேசமும் நெருக்கமும் அது தாய்க்கு கொடுக்கணும். தாய்க்குத்தான் நாம் கொடுக்க வேண்டும். தாய் உயிரோடு இருந்தாலும் மரணித்தாலும் தாயை ஒரு பொழுதும் ஒரு முஃமின் மறந்து விட மாட்டான். தனக்கு பிரார்த்தனை செய்வதை விட தனது தாய்க்காக பிரார்த்தனை செய்வான். தன்னுடைய விடயங்களை விட, ஏன் தாய்க்காக அதிகமா துவா செய்ய செய்ய அவனுக்கு அதே விட அதிகமா மலக்குமாருடைய துவா கிடைக்குது. என் அன்புக்குரிய சகோதரர்களே, சாதாரண ஒரு மனிதனுக்கு நாங்க துவா செஞ்சாலே எங்களுக்கு மலக்குமாருடைய துவா கிடைக்குதுன்னா, பெற்ற தாய் எங்களை வளர்த்து ஆளாக்கிய தாய்க்காக பிரார்த்தனை செய்கிறோம்டா அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கிறது, அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கிறது, அல்லாஹ்வுடைய மலக்குகளுடைய பிரார்த்தனை கிடைக்கிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஏன் ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்க? உம்முக்க உம்முக்க உம்முக்க. தாயினுடைய தியாகத்தை இந்த உலகத்தில் யாரும் செய்ய முடியாது. அந்த அளவு தியாகத்தோடும் அன்போடும் பிணைப்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். தாயினுடைய அன்பு மட்டும் இல்லை என்றால் இந்த உலகத்தில் பல குழந்தைகளை உயிரோடு பார்க்க முடியாது. ஏன்? வறுமை, வறுமையினுடைய கொடூரம். இன்று சில இடங்களில் நாம் சில இடங்கள்ல நாங்க பார்க்கிற பார்வை சாதாரணமா எங்களுக்கு எல்லாம் கிடைக்குது. ஆனா சில இடங்களை எடுத்துக்கொண்டால் தான் சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லை, தன்னுடைய பிள்ளை எப்படி இவளுக்கு உணவு கொடுப்பது என்று பல பேர் ஈமான் இஸ்லாம் இல்லை என்றால் கொண்டிருப்பார்கள். குர்ஆன் அப்படித்தானே சொல்லுது, வறுமைக்கு பயந்து பிள்ளைகளை கொலை செய்யாதீங்கன்னா அப்படி ஒரு சமூகம் இருந்தது. அந்த ஈமானும் இஸ்லாம் இல்லைன்னா அதே நிலை மாறிவிடும். ஏன்? அப்படித்தான் இந்த சுபாவம் இருக்கிறது. ஈமான் இஸ்லாம் அல்லாஹ் சொல்லுகிற இந்த போதனைகள் இருக்கிறதுனால, ஒரு தாயிடத்தில் இந்த அன்பு இருப்பதனால, அல்லாஹ் போட்டிருப்பதனால அந்த தாய் பிள்ளையை பக்குவமாக பராமரிக்கிறாள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்முக்க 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 மூன்று விடுத்து சொன்னார்கள். இந்த செய்தியை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்திருக்கிறார்கள். ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் சஹீஹ் புகாரிக்கு எழுதப்பட்ட கிட்டத்தட்ட என்னுடைய ஆய்வின் அடிப்படையில் அறுநூறு விளக்க உரைகள், சின்னது பெருசென்று, அதில் முதன்மையானது ஃபத்துல் பாரி, இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஃபத்துல் பாரி. அதில் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுகிற பொழுது கால இப்னு பத்தால் ரஹிமஹுல்லாஹ், புகாரியினுடைய மிகப்பெரிய விரிவுரையாளர் இமாம் இப்னு பத்தால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் தெரியுமா இப்படி மூன்று விடுத்தம் தாய் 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 என்று சொன்னார்கள்? தாய் முதலாவது தாய் ஒரு பிள்ளையை பத்து மாசம் கருவறையிலே சுமப்பது அது தந்தையால் முடியாது, தாயால் மட்டும்தான் முடியும். அந்த இடத்துல தாய் மட்டும் தனித்து விளங்குகிறாள். பத்து மாசம் சு- தன்னுடைய கருவறையில பிள்ளையை சுமக்கிற பொழுது அந்த கஷ்டத்தையும் அந்த துயரத்தையும் அவள் படுகிற அவதியையும் அவளுடைய இன்பங்கள் ஆசா பாசங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பிள்ளைக்கு எதுவும் ஆகிவிடுமோ என்று சொல்லி நினைத்து தன்னுடைய பிள்ளை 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 என்று அப்படியே பத்து மாசம் நோன்பு பிடிப்பதை போன்று, நாங்க ஒரு மாசம் நோன்பு பிடிக்கும் விளங்குதானே, அது போன்று அந்த தாய் தனக்கு விருப்பமானதை விடுகிறாள் பிள்ளைக்காக, தனக்கு விருப்பமான ஒன்றை விடுகிறாள் பிள்ளைக்காக, தன்னுடைய ஆசைகளை விடுகிறாள் பிள்ளைக்காக. இந்த பத்து மாசமும் ஒரு பிள்ளைக்காக. அதே பத்து பிள்ளைகள் பெற்றால் அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு பதினஞ்சு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால் போய் பாருங்க, தாய்மார்கள் அப்படித்தான் பெற்றெடுத்தார்கள். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால் போய் பாருங்க, அதிகமா ஆறு எட்டு பத்து பிள்ளைகள். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படி பத்து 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 மாசம் சுமக்கிறாள். கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம், உடல் பலவீனம், இப்படியான எல்லா நிலைகளிலும் அந்த பிள்ளைக்காக தனது ஆசைகளை விடுகிறாள். இந்த இடத்தில் தாய் மட்டும்தான், தந்தை அல்ல, தாய் மட்டும்தான் சிரமப்படுகிறாள். இரண்டாவது, தாய் பிள்ளையை பெற்றெடுக்கிற பொழுது ரசூலுல்லாஹி சொன்னாங்க, சும்ம மன் சும்ம உம்முக். இரண்டாவது இடத்தில் தாய் அந்த பிள்ளையை பெற்றெடுக்கிற பொழுது அந்த பிரசவ வலி இருக்கிறதே, அதை தாய் மட்டும் தாங்கிக் கொள்கிறாள். அந்த வலி மரணத்துக்கு அதனுடைய அகோரம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த உலகத்தில் ஒரு தாய் சொல்லுகிற வார்த்தை மீண்டும் ஒரு வாழ்க்கை கிடைப்பதை போன்று, மரணித்து மீண்டும் ஒரு பிறப்பு கிடைப்பதை போன்று என்று சொல்வார்கள். மரணத்துக்கு அப்படி ஒப்பிட முடியாது. அப்படி அந்த உவமையை கடினமாக சொல்வார்கள். அவ்வளவு ஒரு வலி, அவ்வளவு வேதனை. அந்த பிரசவ வலியை ஆண் சுமப்பதில்லை, ஆணுக்கு அது தெரியாது. அதை சுமக்கிறாள் பெண் தான். ரெண்டாவது உம்முக், அது ஆணுக்கு கிடையாது, ரெண்டாவதும் தாய் தான். மூன்றாவது, பிள்ளையை பெற்றெடுத்தால் அந்த பிள்ளைக்கு பாலூட்டுவது அது தந்தையால் முடியாது. பொட்டிப்பால் அல்ல, தாய்ப்பால், அது ஆரோக்கியமானது. வல்வாலிதாத் யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி லிமன் அராத அன் யுதிம்ம ரதாஅ. தாய் தான் ரெண்டு வருஷம் பால் ஊட்டுகிறாள். அப்ப அந்த பால் ஊட்டுவதிலும் தாய், மூன்றாவது இடத்திலும் தாய் தான். இந்த மூன்றையும் ஆண்களால் செய்ய முடியாது. முடியுமா? முடியாது. நாலாவது, வளர்க்கிற விஷயத்துல தாயும் தந்தையும் ஒன்றாக சேர்ந்து விடுவார்கள். சும்ம அபூக, இதை இமாம் இப்னு பத்தா. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று இடத்திலும், முதலாவது இந்த மூன்று இடத்திலும் தாய், நான்காவது அந்த வளர்க்கிற விடயத்தில தந்தை. அப்ப எனவே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், தாயினுடைய அந்தஸ்து, தாயினுடைய பெருமதி இவ்வளவு என்பதை நாம் இந்த இடத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது.